வணக்கம், நான் டாக்டர் ஜெயபாலன். ஒரு குழந்தை வயிற்றில் உருவாகின்றது. நாம் இன்றைக்கு வந்து பெண் குழந்தை பற்றி தான் இந்த சேனலில் பேசுகிறோம். ஒரு குழந்தை உருவானது முதல், கரு முதல் அந்த குழந்தை கல்லறை போகும் வரை என்னென்ன பாதிப்புகளை, என்னென்ன அவங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் நாம் வந்து பேசியிருக்கின்றோம். அதனால் ஒரு குழந்தை வந்து கருவில், ஒரு பெண் குழந்தை வந்து கருவில் உருவான உடனே ஒரு பன்னெண்டு வாரத்துக்கு அப்புறம்தான் வந்து அந்த குழந்தை ஆணா பெண்ணா அப்படின்னு தெரியுது. பொதுவாகவே பெண் குழந்தை அப்படின்னா அப்பா அம்மார்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா ஒரு தன்னுடைய மனைவியோட முகத்தை, தன்னுடைய தாயோட முகத்தை வந்து அந்த பெண் குழந்தையின் உருவத்தில் வந்து பார்க்கின்றார். அதனால வந்து பெண் குழந்தை வந்து இது ஆணா பெண்ணா அப்படின்றது எத்தனை வய எத்தனை வாரத்தில் தெரியும் அப்படின்னா, சாதாரணமாக அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனில் வந்து பன்னெண்டு வாரத்தில் தெரியும். அதுக்கு முன்னாடியே தெரியணுமா? இப்போல்லாம் வந்து N I P T, non invasive prenatal diagnosis அப்படின்னு நிறைய முறைகள் எல்லாம் வந்து விட்டன. இந்த முறைகளின்படி பெண்ணுக்கு வந்து க நாங்கள் வந்து எப்பொழுதுமே வந்து செக்ஸ் என்னன்றது ரொம்ப சீக்கிரம் சொல்கிறது இல்லை. ஆனால் சில நேரங்களில் வந்து இந்த செக்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ், அதாவது ஒரு குழந்தை வந்து ஆண் குழந்தையாக இருந்தால் சில பிரச்சனைகள் இருக்கும், பெண் குழந்தையாக இருந்தால் சில பிரச்சனைகள் இருக்கும். அதற்காக வந்து அந்த ப்ரீ இம்ப்ளான்டேஷன் ஜெனட்டிக் டயக்னோசிஸ் அல்லது இந்த என்ஐபிடின்னு சொல்லக்கூடிய நான் இன்வேசிவ் ப்ரீநேட்டல் டெஸ்ட் இதெல்லாம் செய்கிறோம். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, வயிற்றில் இருக்க குழந்தை ஏதாவது கரு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோடு இருக்கின்றதா, குரோமோசோமல் பிரச்சனைகளோடு இருக்கின்றதா அப்படியெல்லாம் பார்க்கறதுக்காக. அதனால வந்து அது செய்கிறப்ப ஒரு பத்து பதினோரு வாரத்திலே இது ஆனா பெண்ணான்னு தெரியும். ஆனால் நாங்கள் அதை வந்து ஊக்குவிப்பதில்லை. சாதாரணமாக ஒரு பன்னெண்டு பதிமூணு வாரத்தில் ஒரு குழந்தை என்ன குழந்தை ஆனா பெண்ணாங்கிறது ஓரளவுக்கு தெரியும். சில நேரம் வந்து வயிற்றுல குழந்தை இருக்கும் பொழுது, இந்த பெண் குழந்தைகள் இருக்கும் பொழுது அந்த பெண் குழந்தையோட சினைப்பையில வந்து சிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய நீர்க்கட்டிகள் உருவாகக்கூடிய இது இருக்கு, வா வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய மருத்துவர் வந்து ஒரு இருபது வாரத்தில் ஸ்கேன் பண்ணும்போது அந்த நீர்க்கட்டிகள் வந்து தெளிவாக தெரியும். அப்படி தெரியும் பொழுது நாங்கள் வந்து இதை வந்து அந்த தம்பதியர்கிட்ட சொல்லும் பொழுது, உங்களுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு நீர்க்கட்டி இருக்குது அப்படின்னு சொன்னால் ரொம்ப பேர் பயந்துருவாங்க. ஆனால் இதை பற்றி நீங்கள் வந்து அவ்வளவு பயப்பட தேவையில்லை. உண்மையிலே பார்க்க போனால் இது ஏன் வருது அப்படின்னா, தாயினுடைய அந்த ஹோர்மோன் ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் என்ற அந்த ஹோர்மோன் வந்து இருக்கக்கூடிய அந்த சினை பையை வந்து தாயினுடைய ஹோர்மோன் வந்து ஊக்கம் அளிக்கின்றது.
அப்படி வந்து அந்த ஹார்மோனோட பாதிப்பு, தாயோட ஹார்மோன் ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் என்று சொல்லக்கூடிய தாயினுடைய ஹார்மோன் பாதிப்புனால அந்த குழந்தைக்கு வந்து தன் வயிற்றிலேயே வந்து சினைப்பையில் வந்து நீர்க்கட்டி இருக்குது. ஆனால் இந்த நீர்க்கட்டிகள் வந்து பொதுவாக குழந்தை பிறந்த உடனே, இந்த ovarian cyst in female fetus, குழந்தை பிறந்த உடனே ஒரு ஒரு மாதம் குறைஞ்சது ரெண்டு மாதம், கூடுனது ரெண்டு மாதம், அதில் வந்து அந்த நீர்க்கட்டிகள் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிரும். இதுக்கெல்லாம் அறுவை சிகிச்சை எதுவுமே தேவையில்லை. அதனால வந்து தாய்மார்களே, உங்களுடைய குழந்தைக்கு, வயிற்றில் இருக்கும் குழந்தைக்கு சினைப்பையில் நீர்க்கட்டி இருப்பதாக உங்களுடைய மருத்துவர் சொன்னால் பயப்பட வேண்டாம். பெரும்பகுதி அந்த நீர்க்கட்டிலாம் மூணு சென்டிமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். அதனால வந்து அதை பார்த்து வந்து நீங்கள் பயப்பட வேண்டாம். குழந்தை பிறந்த உடனே தன்னால் அந்த நீர்க்கட்டிகள்லாம் குறைஞ்சிரும். அடுத்ததாக வந்து நிறைய பேர் கேட்குறது, இந்த பெண் குழந்தைகள் வந்து பிறந்தவுடன் அந்த குழந்தைகளுடைய அந்த பிறப்பு உறுப்பிலிருந்து ஒரு விதமான இரத்தமும் சில நேரம் வெள்ளப்படும். இது ஏன் அப்படின்னு கேட்டால், தாயினுடைய அந்த ஹார்மோன் ஈஸ்ட்ரோஜன் சொல்லக்கூடிய ஹார்மோன் வந்து அந்த பெண் குழந்தையுடைய அந்த கர்ப்பப்பையில் வந்து ஒரு சில அதிர்வுகளை, சில ரசாயன மாற்றங்களை வந்து உண்டு பண்ணுறதுனால அந்த கர்ப்பப்பையிலிருந்து ஒரு மாதவிடாய் மாதிரி பெண் குழந்தை பிறந்து ஒரு வாரத்தில் அந்த மாதிரி கொஞ்சம் ரத்தம் வரும். இதை பார்த்தும் பயப்பட வேணாம். இதெல்லாம் நார்மலாக வந்து குழந்தை பிறந்தவுடன் பெண் குழந்தைகளுக்கு நான் சொல்கின்றேன், கொஞ்சம் அந்த மாதிரி இரத்த கசிவு, இரத்த சில நேரம் வெள்ளையும் கலந்த ஒரு விதமான திரவம் வெளியாவது இயற்கையான ஒன்று. ஆகவே இது எல்லாம் வந்து ஒரு பெண் குழந்தை பிறந்தவுடன் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள். இதையெல்லாம் வந்து அறியாத காரணத்தால், இதெல்லாம் வந்து தெரியாத காரணத்தால் ரொம்ப பேர் வந்து பயந்துக்கிட்டு இந்த டாக்டர் பார்ப்போமா அந்த டாக்டர் பார்ப்போமா அப்படின்னு போவாங்க. சில நேரம் வந்து இதெல்லாம் வந்து இயற்கை நியதி. அந்த காலத்தில் வந்து நம்ம வீட்டில் பாட்டி இருந்தாங்க, எல்லாரும் ஒரு கூட்டு குடும்பமாக இருந்தோம். அப்போ வந்து சொல்லுவாங்க, இப்படிலாம் இருக்கு இருக்கிறது சகஜம்தான், கவலைப்படாத அப்படின்னு. இன்றைக்கு வந்து எல்லோரும் ஒரு தனித்தனி தீவுகளாக ஆகிவிட்டோம். அதனால வந்து சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, ஒவ்வொரு மருத்துவராக போய் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து பயப்படாதீங்க. குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு பிறக்கும் பொழுது இந்த மாதிரி நீர்க்கட்டிகளோ இல்லது குழந்தை பிறந்ததும் சில மாதவிடாய் மாதிரி போகிறது இயற்கையான ஒன்று. நன்றி. அடுத்த யூடியூப் சேனலில் சந்திப்போம். நன்றி.